முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை இவைகளுக்கு சொந்தக்காரர்களான தனுசு ராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய ஆளாக வரப்போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை முழுசுமே இதுக்கு மேலே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நாங்கள் இன்னும் அந்த ஏழரை சனிலேருந்தே அந்த கஷ்டத்துலேருந்தே இன்னும் மீண்டு வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. அந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக தான் வரப்போகுது. நீங்கள் கவலையே பட வேணாம். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு காத்துட்ருக்கு. மிகப்பெரிய அரியணை வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதை நீங்கள் நம்பணும். அதை நோக்கி நீங்கள் முயற்சி பண்ணால் போதும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்புடையும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரப்போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சியும் சரி, சனி பெயர்ச்சியும் சரி, சனி வக்ர பெயர்ச்சியும் சரி, ராகு கேது பெயர்ச்சியும் சரி, இந்த வருஷம் உங்களுக்கு நடக்க போகிறது அவ்வளோ ஒரு அனுகூலமான நேரம். எல்லாத்துலேயும் நீங்கள் மேன்மை அடைய போகிறீங்க. உங்கள் கடன்லாம் அடைய போகுது. கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்க போகிறீங்க. உங்களுடைய அந்தஸ்தெல்லாம் வேறு லெவலுக்கு மாறப்போகுது. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது எந்த ஒரு செயலுமே நம்ம செய்யும்போது சரியான நேரத்துக்கு செய்யணும். அதே மாதிரி விடாமுயற்சியோடு பண்ணணும். அதுக்கான நேரத்துக்கும் நம்ம வெயிட் பண்ணணும், சரிங்களா? அதாவது கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்கணும், சரிங்களா? சரியான நேரத்துக்கு பண்ணணும், விடாமுயற்சியோட சுறுசுறுப்பாக பண்ணணும். அதுக்கான காலம் வரைக்கும் நம்ம காத்திருக்கணும், சரிங்களா? அவசரப்பட்டுறக்கூடாது. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து தூங்கிட்டு இருந்தாராம். அவர் இரவு நேரத்தில் தூங்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கலாம். பகலெல்லாம் வேலையை முடிச்சுட்டு ராத்திரியில் வீட்டில் தூங்கிட்டு இருக்காரு. அப்போ அவரோட கனவுல அவங்க குலதெய்வத்தோட தெய்வம் வந்து இந்த மாதிரிப்பா உன்னோட நிலத்துல இந்த இடத்துல புதையல் இருக்குது, நீ தோண்டி எடுத்துக்கோ அப்படின்னு அவங்க குலதெய்வம் ஒரு கனவுல வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே இவருக்கு வந்து ஆச்சரியம் தாங்கல. ஆகா, நம்ம நிலத்துல வந்து புதையல் இருக்குன்னு வேறு நம்ம குலதெய்வம் வந்து நம்ம குலதெய்வ சாமி வந்து சொல்லிட்டு நம்ம அதை எப்படியாவது முயற்சி பண்ணி எடுத்து பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த தோன்றாரு. ஒரு அடி தோண்டி பார்க்குறாரு, 2 அடி தோண்டி பார்க்குறாரு, புதையல் இல்லை. 3 அடி தோன்றாரு, 4 அடி தோன்றாரு, 5 அடின்னு தோன்றாரு, இல்லை. அதுக்கடுத்தது 10 அடி தோண்டி பார்க்குறாரு, இல்லை. 11, 12, 13, 14, 15ன்னு தோண்டி பார்க்குறாரு, அப்பயும் இல்லை. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாரு, 20 அடி வரைக்கும் தோண்டி பார்க்குறாரு, சரிங்களா? இல்லை. செம்ம கடுப்பாயிடுறாரு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாதமாக தோண்டியிருப்பார் அந்த இடத்த, சரிங்களா? ஒரு மாதம் அளவுக்கு தோண்டிருக்காரு. ஒரு மாதம் ஆகிப்போச்சு. அவருக்கு புதையலே கிடைக்கல. அவரோட உழைச்சது தான் மிச்சம், சரிங்களா? கை கால் வலி தான் மிச்சம், அவரோட பண விரைவு தான் மிச்சம், அவரோட உழைப்பு தான் எல்லாமே என்ன சொல்கிறது, எல்லாமே நஷ்டத்தில் போய் முடிஞ்சு போச்சு. அவருக்கு புதையல் கிடைச்ச பாடில்லை. அப்புறம் அவருக்கு பயங்கரமாக கோபம் வருது. நம்ம வந்து புதையல் கிடைக்கும்னு நினச்சி நம்ம தோண்ட நம்ம இன்னும் வந்து புதையலே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரொம்ப வெறுப்பாயிட்டாரு. கோபம் வந்து போச்சு. அந்த இடத்தையே விற்றுடணும், இந்த இடம் வந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்த அந்த இடம் நமக்கு தேவையில்லை, அதை விற்றுணுன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர்கிட்ட அந்த நிலத்தை விற்க போகிறாரு. அந்த நிலத்தை வாங்க வந்துட்டு என்ன கேட்குறாரு, எதுக்குப்பா அந்த இடத்துல பள்ளம் தோண்டி வச்சுட்டீங்க அப்படின்னு அவர் கேட்டார். அவர் சொன்னார், அதை ஏங்க நீங்கள் கேட்குறீங்க, புதையல் இருக்குன்னு சொல்லி கனவுல வந்து எங்கள் குலதெய்வம் சொல்லிச்சு, அதனால் வந்து நான் இதை வந்து தோண்ட ஆரம்பிச்சுங்க, புதையலே இல்லைங்க, எனக்கு வெறுப்பாயிட்டு அதனால் இந்த இடத்த விற்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் வந்து மண்ணெல்லாம் மூடி நான் சம இடத்த வந்து நான் கரெக்டாக கொடுத்துட்றேம்மா, அந்த பள்ளத்தில் மண்ணெல்லாம் கொட்டி நான் சமமாக ஆக்கி நான் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டார். அதுக்கு அந்த வாங்குறவர் என்ன சொன்னார், நீங்களாம் ஒன்றும் அந்த பள்ளத்தில் ஒன்றும் நீங்கள் மண்ணெல்லாம் கொட்டி ஒன்றும் நிரப்ப வேணாம், அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இடத்த மட்டும் விற்றுட்டு போங்கன்னு சொல்லிட்டு அவர் பணத்தை கொடுத்துட்டாரு. ரெஜிஸ்டர் பண்ணி இவர் வாங்குறவருக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டார் அந்த நிலத்துக்காரர். அதுக்கடுத்து வாங்கினவர் என்ன பண்ணார், இன்னும் ஒரு 2 அடி தோண்டி பார்த்தாரு, அவருக்கு புதையல் கஷ்டது. சரிங்களா? இதில் எந்த என்ன நம்ம கற்றுக்கணும்னா, எந்த ஒரு செயலுமே எந்த ஒரு நம்மளுடைய நோக்கம் அதாவது சக்ஸஸ் ஆகிறதுக்கு நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். சரிங்களா? அதாவது நாளைக்கே எனக்கு சக்ஸஸ் ஆகிடணும், நாளைக்கே வந்து எல்லாமே எனக்கு கிடச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ வந்து ஒரு அதாவது நீங்கள் வந்து சிங்கப்பூருக்கு போகணுன்னு நினைக்கிறீங்க, அதுக்கு வந்து நீங்கள் விசா வாங்கணும், பாஸ்போர்ட் எடுக்கணும், உங்களுடைய என்னென்னலாம் தேவை. ஒரே இப்போ நீங்கள் சிங்கப்பூருக்கு போனால் ஒரே நாள்ல போய்ட போகிறீங்க? கிடையாது. இருந்தாலும் ஒரு மாதம் ஆகும். அதுக்கான உங்களுக்கான அந்த மெடிக்கல் பரிசோதனை இருக்குது, பாஸ்போர்ட் எடுக்கணும், விசா வாங்கணும், அதுக்கு நீங்கள் தனியாக ட்ரெஸ் எடுப்பீங்க, என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்குது அங்கே போகிறதுக்கு. அந்த மாதிரி தான். சரிங்களா? உடனே போய்ட முடியாது. இப்போ நீங்கள் சென்னைக்கு உங்கள் ஊர்லேருந்து சென்னைக்கோ பெங்களூருக்கோ அங்கே எங்கேயோ போகிறீங்க, உடனே ஒரு மணி நேரத்தில் போய்ட்றீங்க? இல்லை. அதுக்கு நம்ம கிளம்புறோம், பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறோம், பஸ்ஸில் ஏறுறோம், அது எத்தனை 3 மணி, அது 5 மணி நேரமோ 6 மணி நேரமோ போகுது, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், மிகப்பெரிய வசதி ஆகணும், மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து வேணும், மிகப்பெரிய நமக்கு வந்து ஒரு புகழ் கிடைக்கணும்னா அதுக்கான காலகட்டம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அவர் வந்து இப்போ 20 அடி வரைக்கும் தோண்டினார் புதையல் கிடைக்கிட்டு, பட்டு ஆனால் இன்னும் 2 அடி தோண்டி இருந்தாருன்னா அவர் கிடச்சிருக்கும். சரிங்களா? அந்த வெற்றியின் விளிம்பில் போயிட்டு பின்னோக்கி வந்தது தான் வர்றது தான் வந்து அந்த தோல்விக்கே காரணமாயிடுது. ஆகையால் கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட தோல்விகள் எல்லாமே ஒரு பாடமாக நினச்சிக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு சிலை வந்து ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப பார்க்கும்போதே ஒரு ஃபஸ்ட்டு ப்ரைஸாக அந்த சிலை கிடைக்குதுன்னு வச்சிங்களா, என்ன ஒரு அழகான சிற்பம். ஆனால் அந்த சிலை எவ்வளோ அடி வாங்கியிருக்கும் அந்த உளியால், நீங்கள் சொல்லுங்கள். அந்த சிலை அந்த அளவுக்கு நல்லா என்ன சொல்கிறது, ரொம்ப ரம்மியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஒரு என்ன சின்ன குறை கூட சொல்ல முடியாது, அவ்வளோ கலைநயத்தோடு இருக்குது. அப்போ உளியால் எவ்வளோ அடி வாங்கியிருக்கோம் அந்த சிலை, சரிங்களா? அந்த அளவுக்கு அடி வாங்கின பிறகு தான் அது வந்து ஒரு வடிவம், நல்ல ஒரு அழகான வடிவத்தை அந்த சிலை பெறுது. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு சிலை மாதிரி வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டதுன்னு எல்லாமே இந்த ஏழரை சனி பகவான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டாரு, சரிங்களா? இதுக்கு மேலே வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அடி நீங்கள் முன்னால் எடுத்து வச்சாலும் பின்னோக்கி வரவே கூடாது. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ படிப்பினைகள், எவ்வளவோ அந்த அனுபவ அறிவுகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது. பொறுமையாக இருக்கணும், முயற்சியை மட்டும் பண்ணிக்கினே இருக்கணும், சரிங்களா? அவர் வந்து முயற்சி, அதாவது அந்த புதையல் கிடைக்கிற வரையும் முயற்சி பண்ணிக்கிட்டே கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். பட் அவர் பொறுமையை இழந்துட்டார். அதனால் அந்த சக்ஸஸ் அவர் கிடைக்கல, அந்த புதையல் அவர் கிடைக்கல. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணுன்றதெல்லாம் பெரிய விஷயம்லாம் கிடையாது. சரி, அதே மாதிரியே கோடீஸ்வரன்றது சாதா விஷயமும் கிடையாது. கோடீஸ்வரனா ஆகணுன்றது அது பெரிய விஷயமும் கிடையாது, ஈஸி தான். ஆனால் அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அதாவது ஒரு பெங்களூரில் ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலையில் இருக்கார். அவர் வந்து 30,000 தான் சம்பளம் வாங்குறாரு. அந்த இது இப்போ பிடித்தெல்லாம் போக 27,000 தான் அவர் கையில் வருது. அந்த அந்த குடும்ப தலைவி என்ன பண்ணுறாங்க, அதில் சேமிக்கிறாங்க. ஸோ வாடகை வீடு தான் எல்லாமே, இதுதான் அவங்க கோயம்புத்தூர் ஆக்சுவலாக அவங்க, சரிங்களா? எல்லாமே செலவும் போக மாதம் ஒரு 10,000 சேமிக்கிறாங்க. சேமித்து ஒரு 2 வருஷம் சேமிக்கிறாங்க. அதில் வந்து இந்த கோல்டு காயின்லாம் வந்து விலை, தங்கத்தோட விலை குறையும் போது அந்த காயினாக வாங்குறாங்க. விலை அதிகமாகும் போது விற்கிறாங்க. அவங்க அதாவது ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்குன்னே இப்போ எவ்வளோ புத்திசாலித்தனமாக இருக்காங்க பாருங்கள், சரிங்களா? விற்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு 2-3 வருஷம் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வராங்க. அந்த இதை வச்சு ஒரு இடத்த வாங்குறாங்க பெங்களூர்லேயே. இடத்த வாங்கும்போது அதேமாதிரி பணம் வந்து தேவைப்படுது. 40 லட்சமும் எதுக்கோ வாங்குறாங்க. அவங்க கையில் இருக்கிறது ஒரு 15 லட்சம் இருக்குது. அவங்க அப்பா போட்ட நகையெல்லாம் விற்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து ஒரு சில இது அவர் வேலையில் இருக்கார் இல்லையா ஹஸ்பண்டு, அதில் கொஞ்சம் லோன் எடுக்கிறாரு. எடுத்து அந்த இடத்த வாங்குறாங்க. எடுத்து அவங்களுக்கு ஒரு இண்டிவிஜுவல் வீடு கட்டிக்கிட்டாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து இதே அது ஒரு 2 வருஷத்தில் அந்த கடன் எல்லாத்தையும் அடைக்கிறாங்க. எப்படின்னா இதே சேமித்து சேமித்து கடன் அடைச்சிடுறாங்க. அதுக்கடுத்தது அவங்க வாழ்நாள் முழுக்கவே சேமிக்கிறதே அவங்களுடைய பழக்கமாக வச்சுருக்காங்க. இப்போ பல இடத்த வாங்கி வச்சுருக்கிறாங்க. அதோட மதிப்பெலாம் பன்மடங்கு பல கோடி, கிட்டத்தட்ட 10 கோடி அளவுக்கு அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி வேல்யூவே இருக்குது. எல்லாமே சேமிப்பு தான். அதாவது சம்பளம் வாங்குகிறோம், அதை உடனே அந்த மாதமே செலவு பண்ணிட்டு அது சம்பளம் வாங்குறோமா, இதில் எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு, தேவையில்லாத செலவை நம்ம சேமிக்கணும். சேமிப்பு மாதிரி ஒரு பெரிய விஷயம் உலகத்திலே கிடையாது, சரிங்களா? அதை யாரும் செய்யறது கிடையாது. இந்த காலகட்டத்தில் அவசரமான உலகத்தில் சேமிப்புலாம் வந்து அதை பற்றி நினச்சி கூட பார்க்கறது கிடையாது. மிகப்பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய செல்வந்தர்கள்லாம் சேமிப்பு தான் அவங்களுடைய விதையே. அதை போட்டு தான் அவங்க மிகப்பெரிய மரமாக வளர்ந்தாங்க. இன்றைக்கும் அவங்க வாழ்க்கையில் குழந்தைங்களுக்கு சேமிக்க சொல்லி கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் ஏகப்பட்ட வசதியானவர்களின் வீட்டில் அந்த குழந்தைகளுக்கு அவங்க சேமிக்கிற பழக்கத்தை அவங்க கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க.
எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்களும் சரி, தனுசு லக்னக்காரங்களும் சரி, நல்ல சரிங்களா சூப்பர் வேலை கிடைக்கும். அந்த வேலையை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கிட்டு அதாவது தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு 10 வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணால் போதும். சரியா? ஒரு கோடீஸ்வரனாகிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 10 வருஷம் அந்த ஒரு காலகட்டத்தை 10 வருஷம்லாம் வேணாங்க, 7 வருஷத்தில் ஆகலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம். அப்படியே அதுக்கடுத்து அந்த பணம் அதை அதிகப்படுத்திக்கிட்டு போகும். சரிங்களா? நீங்கள் அதுக்கடுத்து என்ன தெரியுமா நினைப்பீங்க, வேலையை கூட விட்டு பணத்தை வச்சே பணத்தை சம்பாதிச்சு போகலாமா அப்படி கூட நினைப்பீங்க. அந்த அளவுக்கு அதுக்கடுத்து அந்த 1 கோடி என்ன ஆகும்னா இன்னும் ஒரு 5 வருஷத்தில் அது ஒரு 4-5 கோடி ஆகும். அந்த 4-5 கோடி இன்னும் ஒரு 5 வருஷத்தில் அது ஒரு 10 கோடி ஆகும். அந்த மாதிரி பணம் தன்னைத்தானே பெருகிக்கிட்டு போகும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிக திருமணம் அமையும், உடனே குழந்தை பிறக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் விட ஹெல்த்து தாங்க முக்கியம். சரிங்களா? நல்ல வேலை கிடைக்கட்டும், எவ்வளோ பணம் இருக்கட்டும், கார் பங்களா ஆடம்பர வாழ்க்கையை கூட இருக்கட்டும்னு வச்சிங்களா, உடல்நிலை சரியில்லைன்னு வச்சிங்களா ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? எவ்வளோ பெரிய அரசியல்வாதிகள்லாம் பெரிய எத்தனாயிரம் கோடி வச்சுருக்காங்க, ஆனால் அதை வந்து அவங்களால அனுபவிக்க முடியல. ஏன்னா அவங்க உடம்பு சரி கிடையாது. சரிங்களா? ஏன்னா அது நேர்மையான வழியில் சம்பாதிச்சது கிடையாது. அதனால் அவங்க உடம்புக்கு கடவுளாக பார்த்து அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை அது. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. உழைக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க மூச்சு மாதிரி இருக்கணும் உங்களோட முயற்சி. சரிங்களா? மூச்சு எப்படி நீங்கள் விட்றீங்களோ அந்த மாதிரி வாழ்க்கை முழுக்க முயற்சியாகவே இருக்கணும். புலி எப்படி பதுங்குதோ அது பாயத்துக்கு பதுங்கிறத விட அது பாயிற வேகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு முயற்சி பண்ணணும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நீங்கள் சாதிக்கலாம். ஒருபோதும் சோர்வடையாதீங்க. உங்களுக்கு முயற்சின்றது மிக அதிக அளவில் இருக்கணும். அதேமாதிரி சுறுசுறுப்பாக இருக்கணும். சரிங்களா? உங்களை ஒருத்தர் சொல்கிறாருனாவே ரொம்ப சுறுசுறுப்பாக துருதுருன்னு இருப்பார் அவரா, அந்த மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கணும். சோம்பேறிக்கு இடமே இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் வந்து மகாலட்சுமி வந்து குடி வருவாங்க. அதேமாதிரி சோம்பேறித்தனம் உள்ளவங்க கிட்டலாம் அந்த மூதேவி அப்படின்றவங்க தான் வந்து குடி வருவாங்க. சரிங்களா? ஆகையால் இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். மிகப்பெரிய ஆளாக வரணும். அதாவது முயற்சியை விடவே கூடாது. நல்ல நேரம், அந்த மாதிரி நேரம் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. அதாவது இன்னும் நீங்கள் 50 வருஷம் ஆனாலும் சம்பாதிக்க முடியாத செல்வத்தை இந்த 3 வருஷத்தில் நீங்கள் சம்பாதிக்கலாம். மூணாவது இடத்துல சனி பகவான் இருக்கார். இதுக்கு மேலே அவர் கொடுக்க ஆரம்பிப்பார். மூலத்திரிகோணம் போல் 5 7 9 இந்த இடத்த அவர் பார்த்துட்டு இருக்காரு. மகாலட்சுமியாக உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அதேமாதிரி 5ல் இருக்க குரு 7 9 11 இந்த இடத்த பார்க்குறாரு. இதெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம். இதை வந்து நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். All the best.